ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடே மணக்க மணக்க சிக்கன் தண்ணி குழம்பு எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துகிட்டு கடாய் வந்து நல்லா சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதில் 2 பிரிஞ்சி இலை, 3 ஏலக்காய், கொஞ்சமாக பட்டை, 3 கிராம்பு, சின்ன ஸ்பூன் அளவில் சீரகம், சோம்பு சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சதும் 2 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இதை கூட சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இந்த குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கெலாம் இல்லை, பாதி வந்து கண்ணாடி பதமும் பாதி வந்து நல்லா லைட் ப்ரௌன் ஆகிற வரையும் நல்லா வதக்கி விடலாம். அப்போ தான் இந்த குழம்புக்கு வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவு வதங்கின பிறகு நம்ம இது கூட மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்ததும் ஒரு கிளறி கிளறிக்கிறேன். கிளறி விட்டதும் ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதையும் கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரையும் கிளறிக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக காஷ்மீர் சில்லி பவுடர் இதை போட்டுட்டோம். இதுக்கும் ஒரு கிளறி கிளறிட்டு இது கூட கொஞ்சமாக தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததும் இது எல்லாமே பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இந்த குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, பூரி, சப்பாத்தி, சுட சுட சாதத்தோடு இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கனை எப்போவுமே ஒரே மாதிரியே செஞ்சு செஞ்சு பழகியிருப்போம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வந்து நம்ம ட்ரை பண்ணுவோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பச்சை வாசனை போனதும் நம்ம இப்போ எலும்பு கறியை 1/2 கிலோ வாங்கியிருக்கோம். அதை நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் தண்ணியை வடிகட்டிட்டு இப்போ அந்த எலும்பு கறியை இது கூட சேர்த்துக்கிறேன். இந்த குழம்புக்கு வந்து எலும்பு கறியாக போட்டால் தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். இது வந்து பீஸாவும் சேர்த்துக்கலாம். ஆனால் பீஸா சேர்க்கும்போது எலும்பு சேர்க்கும்போது தான் இன்னும் அந்த குழம்புக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறேன். நல்லா மசாலாலாம் இந்த சிக்கனில் வந்து இறங்குற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிறேன். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததும் உப்பு போட்டுட்டு நல்லா ஒரு கிளறி கிளறிக்கிறேன். கிளறினதும் தக்காளி 2 தக்காளி வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து முன்னாடியே சேர்க்குறத விட இது மாதிரி சிக்கன் போட்டுட்டு நம்ம சேர்த்தோம்னா அது ஒரு டேஸ்ட்டு வரும். எப்போவுமே இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், இது கொஞ்சம் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் வரும். இந்த மாதிரி வந்து நம்ம தக்காளியை சேர்த்ததும் தக்காளியும் நல்லா வதக்கி விடலாம். தக்காளி வதக்கிறதுக்காக நான் தட்டு போட்டு மூடி வதக்கி விட போகிறேன். இந்த மாதிரி கொஞ்சமாக வதக்கி விட்டதும் தட்டு போட்டு மூடிக்க போகிறேன். தட்டு போட்டு மூடினதும் மறுபடியும் ஓப்பன் பண்ணி ஒரு கிளறு கிளறிக்கிறேன். ஏன்னா அப்போ தான் வந்து அடி பிடிக்காது. இப்போ லைட்டாக சிக்கன்லேருந்து தண்ணி வந்திருக்கு. ஸோ அதனால் வந்து அடி பிடிக்காது. இந்த மாதிரி நல்லா கிளறிட்டு மறுபடியும் நம்ம தட்டு போட்டு மூடி விடலாம். அப்போ தான் வந்து அந்த தக்காளியெல்லாம் நல்லா ஜூஸியாகி அந்த கறியோடு மிக்ஸ் ஆகும். தட்டு போட்டு மூடிட்டு பாருங்கள், நல்லா கொதிச்சிருக்கு. இந்த சிக்கன்லேருந்து நான் தண்ணியே ஊற்றலை, சிக்கன்லேருந்து நல்லா தண்ணி வந்திருக்கு. இந்த மாதிரி ஸ்டேஜில் நல்லா கறியை நல்லா வதக்கி விடலாம். நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூட உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் முன்னவே காரம் அதிகமாக சேர்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் அதில் வந்து காரம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். அதனால் இப்போ நான் ஒரு சொம்பு தண்ணி மட்டும்தான் இதில் ஊற்றிருக்கேன். ஊற்றி இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு ஃபைனலாக உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு டைம் வந்து டெஸ்ட் பண்ணிப்பேன் எப்போவுமே. எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ மசாலா வந்து அரைக்கலாம். மசாலா அரைக்கிறதுக்கு முக்கியமாக இந்த மாதிரி இளந்தேங்காவாக எடுத்துக்கோங்க. இளந்தேங்காய், 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக சோம்பு போட்டு இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நார்மலாக கொஞ்சம் முத்தின தேங்காவாக எடுத்திங்கன்னா அந்த தேங்காய் இருக்கிறது வந்து நம்மளுக்கு வந்து நல்லாவே தெரியும். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் இளம் தேங்காவாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு பேஸ்ட்டு வந்து நல்லாவே கிடைக்கும். இந்த குழம்பு வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது இட்லி, தோசை, பூரிக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஒரு கிளறி கிளறிட்டு சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஃபைனலாக நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த தேங்காய் விழுதியும் சேர்த்து ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் கொதிக்க விடலாம். தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் வந்து கொதிக்க விடக்கூடாது.
ரொம்ப நேரம் கொதிக்க விட்டோம்னா அந்த டேஸ்ட்டு வேறு மாதிரி போயிடும். எப்போவுமே தேங்காய் வந்து அரைச்சி ஊற்றும்போது ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் சிம்மில் வச்சுட்டா போதும். நம்மளோட சிக்கன் தண்ணி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம பார்க்கலாம். பார்த்ததும் நம்மளோட சிக்கன் தண்ணி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பக்காவாக இருக்கும், செம்ம டேஸ்டியாக இருக்கும், அவ்வளோ மணமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த சிக்கன் தண்ணி குழம்பை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேனலுக்கு வந்து லைக் போடுங்க. என்னுடைய நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thank you friends. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.